வணக்கம் மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது குடியாத்தம் காட்பாடி ரோட்ல திருமகள் கார்டன் ஆப்போசிட்ல ரீசேலுக்கு இருக்கிற ரெசிடென்ஷியல் plot பத்தி தான். இந்த plot Gudiyatham government hospital bus ஸ்டாண்ட்ல இருந்து 2 கிலோமீட்டருக்குள்ள இருக்குது. இது திருமகள் கார்டன் ஆப்போசிட் ரோட்ல ரெண்டாவது தெருவில் இருக்கு. Seven Day School, Krishnasamy School, Saint John's School, RTO, post office எல்லாம் இந்த பிளாட்ல இருந்து 1 கிலோமீட்டருக்கு உள்ளதான் இருக்கு. இந்த plot Gudiyatham town limit, ward 4, block 6ல இருக்கு. இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த இடம்தான் அந்த plot. இதன் அளவு 16க்கு 64, மொத்தம் 1024 சதுர அடி. இதோட டோட்டல் பிரைஸ் 23 லட்சம், அதாவது ஒரு சதுரடி 2250 ரூபாய். இது south facing plot, road width 20 square feet. இது நல்லா டெவலப் ஆயிட்டு வர ஏரியா. இந்த பிளாட்டை சுத்தி இருக்கிற வீடுகளை பார்க்குறப்போ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், இது ஒரு நல்ல அமைதியான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த பிளாட்டை நீங்க வாங்க விரும்புனா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.